ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டை அடிக்கும்போது நம்ம வந்து என்ன கவனிக்கணும் அப்படின்னு வந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் வந்து அடிக்கணும். காலி வயிற்றுல வந்து கண்டிப்பாக அடிக்கவே வந்து கூடாது. ஒரு நாளும் அந்த தப்பை வந்து நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. நல்லா வந்து சாப்பிட்டுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா டை வந்து அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிலாம் பண்ணக்கூடாது. ரொம்ப வலி இல்லை அப்படின்னா தான் பண்ணணும். அப்படி பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணீங்க, நல்லா மருதாணி எடுத்து நல்லா வந்து மொதல் நாள் ரெண்டு நாள் நல்லா தலையில் தேய்ச்சி நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த முடியில் வந்து ஏற்கனவே மருதாணி இருக்கும். அந்த மருதாணியை தாண்டி உடலுக்குள்ளே வந்து வந்து டை வந்து போகாது. அதனால் வந்து மு முடிஞ்ச வரை இயற்கையான ஒரு டையை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து டை அடிக்கிறதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குது. அதுபடி தான் வந்து அடிக்கணும். சில பேர் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அடிப்பாங்க. அப்படிலாம் அடிக்கவே கூடாது. அது காலியான ஒரு வயிற்றுல அடிக்கவே கூடாது. நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்து அடிக்கணும். இப்படி வந்து நிறைய வந்து இருக்குது. ஏன்னா பாதிக்கும் நம்ம உடம்புகளை வந்து அது பாதிக்கிறதுனால பார்த்து அடிங்க. மருதாணி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அடிக்கும்போது என்ன ஆகும், அந்த தலைமுடி வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம டை அடிக்கும்போது அந்த முடியை வந்து தாண்டி வந்து உள்ளுக்குள்ளே போகாது. இப்படி நிறைய விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறை வந்து கண்டுபிடிங்க. முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மருதாணி போடுறதே நல்லது. இயற்கையான ஒரு மருதாணி அரைச்சி அதை நல்லா போட்டிங்கனாலே போதும். மாதத்துக்கு வந்து உங்களுக்கு எப்பப்போ முடியுதோ அது கொஞ்சம் நேரம், சில பேருக்கு வந்து ஒத்துக்காது. கொஞ்சம் நேரம் அவங்க உடம்புக்கு தக்கன ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ எப்படியோ தலையில் வச்சு குளித்தாலே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை முடிகள்லாம் வந்து சோப்பு கலராக மாறிடும். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தலைமுடியெல்லாம் வந்து கலர் அடித்த மாதிரி நல்லாயிருக்கும். அது டை அடிக்கணுங்கிற அவசியமே வந்து இருக்காது. நான்லாம் அப்படி அடிக்கவே மாட்டேன். இப்போ வெளியூர் போகணும் அப்படின்னால தான் அடித்தேன். நான் எப்போவும் டை அடிக்கிற பழக்கமே எனக்கு கிடையாது. நான் அடிக்கவே மாட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவசரம் ஊருக்கு போகணும், ஏதாவது அவசரம் வேறு வழி இல்லைன்னா மூணு நாலு மாதம் ஒரு தடவை தான் அடிப்பேன். அதை மாதிரி மருதாணி நான் ஏற்கனவே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அடிக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.